வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவு மறுபதிவு போடுவதற்கு காரணம், இன்றைய தினம் மிகவும் முக்கியமான தினம். 24/4 ஏப்ரல். இன்றைய தினத்தில்தான் ஸ்ரீ அன்னை நிரந்தரமாக ஆசிரமத்தில், பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் வந்து தங்கிய தினமாகவும் கருதப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, மக்கள் வந்து நிறையா விதத்தில் அவங்க வந்து துன்பப்பட்டு ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க கஷ்டத்தை போக்குறதுக்காக அவங்க வந்து பாண்டிச்சேரியை தேர்வு பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் முதல் முதலாக அவங்க வந்த நிரந்தரமாக தங்க முடிவு செய்த இடம் பாண்டிச்சேரி ஆசிரமம். அவங்க 24/4 ஏப்ரலில் தான் முழுமையாக நிரந்தரமாக தங்கணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அவங்க கனவுல அடிக்கடி ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து அவரோட திருவுருவம் வந்து கிருஷ்ணர் ரூபத்தில் காட்சி தருவாங்களாம். ஸோ அவர் வந்து மதர் வந்து எப்போவுமே வந்து அதை பார்த்து ரசிப்பாங்க. எப்போவுமே நமக்கு இவங்க வந்து காட்சி தராங்களே, அவங்க யார் நம்ம பார்க்கணுன்ட்டு அவங்க அடிக்கடி முயற்சி செஞ்சுருக்காங்க. பாண்டிச்சேரி ஆசிரமத்துக்கு போன பிறகு ஸ்ரீ பகவான் அரவிந்தரர் முதல் முதலாக பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு நினைவு வருது, ஆஹா, நம்ம கனவுல கண் பார்த்த திருவுருவம் இவங்க தான், இவங்க தான் கிருஷ்ணர் என்று அவங்க அங்கேயே நிரந்தரமாக தங்கிடுறாங்க. அவங்க அங்கே வரணுன்றது தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இன்றைய தினம் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. உங்களுடைய பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்து நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. கூட்டு பிரார்த்தனையும் செய்யலாம். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் வந்து அவங்க வந்த தினத்துலேருந்து ஒரு 5 டேஸ் நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையை தீவிரமாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை கைகூடும் என்று சொல்லப்படுகின்றது. ஆசிரம அட்ரஸ் வந்து நான் 2 பதிவுக்கு முன்னாடி ஒரு பதிவிட்டேன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி. அந்த வீடியோவில் நடுவில் நான் போஸ்ட்டு ஆசிரம விலாசம் வந்து நான் போஸ்ட்டு எனக்கு வந்தது அப்படியே அந்த விலாசத்தை வந்து நான் வீடியோவாக வெளியிட்டேன். அதுலேயே வந்து ஆசிரமம் விலாசம் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த விலாசத்தை குறிச்சிக்கோங்க.
இப்போ இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்க மனிதனுள்ள கடவுளாகிய கிருஷ்ணரை அறியாதவன் கடவுளை முழுவதுமாக அறியாதவனே. கிருஷ்ணனை மட்டும் அறிந்தவன் கிருஷ்ணனை தானும் அறிய மாட்டான். இருப்பினும் இதற்கு எதிரானதாலும் அறிய மாட்டான். இருப்பினும் இதற்கு எதிரான உண்மையும் முயற்சியும் உண்மையை முற்றிலும் உண்மையை உன்னால் அழிக்க மனமோ இல்லாத சிறப்பற்ற சிறு பூவின் கடவுளை முழுமையாக பார்க்க முடியும். அப்பொழுது நீ அவனது பரம உண்மையை கண்டு கொண்டாய். ஒருவன் ஸ்ரீ பகவான் அரவிந்தரது யோக பாதையில் நடக்கத் தொடங்கியதன் பின் பிற தேவ தேவியர்களை வணங்குவதை நிறுத்திவிட வேண்டுமல்லவா? உண்மையாகவே ஸ்ரீ அரவிந்தர் காட்டியுள்ள வழியை பின்பற்றும் ஒருவன் இந்த பாதையின் அனுபவத்தை பெற தொடங்கியதும் தன்னுடைய உணர்வை எந்த தெய்வத்தையும் வணங்கும்படியோ அல்லது எல்லா தெய்வங்களையுமே சேர்த்து வணங்கும்படியோ குறுக்கிக் கொள்ள முடியாது. பொருளற்ற பயனற்ற தத்துவ விசாரணையிலுமாக கவர்ச்சியையும் சத்தற்ற அறிவாளராய் வறண்ட புழுதியையும் அறவே விலக்கு உயிருள்ள ஆனந்தத்திற்காக பயன்படுத்தக்கூடியதும் உணப்பாங்கிலும் செயலிலும் படைப்பிலும் ஜீவனிலும் வெளிப்படுத்தும் கூடிய ஞானமே பெறத்தக்க ஞானமாகிறது. நீ பெற்றுள்ள ஞானமாக ஆகு, அதுக்காக வாழ்ந்திடு. அப்பொழுது உனது ஞானம் உன்னுள் உள்ள உயிருள்ள கடவுளாக இருக்கும். அறிவு பயிற்சி எந்த அளவிற்கு நமது பாதையில் நமக்கு உதவக்கூடும். அறிவு பயிற்சியை அதன் எல்லா எல்லை வரை கொண்டு சென்றால் அது மனதினால் உண்மையை அறிய முடியாது என்ற முடிவுக்கு வரும். நாம் உண்மையான ஆர்வமுள்ளவர்களாக இருந்தால் அமைதியாக இருந்து மோனத்தின் ஞானத்தை கொடுக்கக்கூடிய உயர் பிரதேசத்தில் திறக்க வேண்டியதன் தேவையை உணர்த்தும். பரிணாமம் இன்னும் முடிந்து விடவில்லை. பகுத்தறிவு முடிந்த முடிவும் அல்ல. பகுத்தறிவில் இந்த விளக்கே இயற்கையின் அதி உன்னத படைப்பும் அல்ல. விலங்கிலிருந்து மனிதன் தோன்றியது போல மனிதனிலிருந்து அதிமனிதன் தோன்றும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிகழ்காலத்தை உபயோகித்திருக்கின்றாயா வருங்காலத்தையா என்று தெரிந்து கொள்ள ஆங்கில வாசகத்தை பார்க்க வேண்டும்.
வருங்காலமாயிருந்தால் அது நாம் எல்லோரும் அறிந்துள்ள அதன் நிறைவேற்றத்திற்காக நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்ற வாக்குறுதி நிகழ்காலமாயிருந்தால் அதற்கு மேல் நான் ஒன்றும் சொல்லுவதற்கில்லை. இந்த பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிந்தனை சூத்திரங்கள் என்பதில் தான் நாம் இந்த பதிவு பார்க்கின்றோம். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.